வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய கால அளவைகள் அப்படிங்கிற டாபிக். Calender sums நம்ம வந்து புக்கில் ஆப்டிடியூடில் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதோட பேசிக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஏன்னா இந்த பேசிக்ஸ் தெரிஞ்சாலே Calender சம்லேருந்து என்ன கேள்வி கேட்டாலும் நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதுதான் நம்ம பார்த்துட்டு வரோம். இதுக்கப்புறம் வந்து இயர்ஸ் வச்சதும் வரும், ஆண்டுகள் வச்சதும் வரும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரண்டு நேரத்திற்கு இடைப்பட்ட காட கால இடைவெளியை கண்டுபிடிக்கணும். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸில் டைம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஆறு முற்பகல் டு நாலு பிற்பகல், அதாவது சிக்ஸ் ஏஎம்ல இருந்து ஃபோர் பிஎம் வரைக்கும் எவ்வளோ கால இடைவெளி இருக்கு. ஸோ இந்த லைன் போட்டோம் அப்படின்னா நடுவில் பன்னெண்டு மணி வரும். ஓகேவா? ஸோ பகல் நண்பகல் வந்து பன்னெண்டு மணி, அதுக்கு முன்னாடி ஆறு மணி, இங்கே நாலு மணி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் six hours, twelve to four வரைக்கும் ஃபோர் ஹவர்ஸ். அப்போ டோட்டலாக எத்தனை ஹவர்ஸ் வரும்? Six plus four ten hours வந்து இடைவெளி இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சென்னை டு திருச்சிக்கு வர்ற வரைக்கும் நிறைய நேரம் இருக்கு. வண்டிகள் வந்து ஒவ்வொரு ஸ்டாப்லையும் நின்று நின்று வருது. அது எங்க நிக்குது, எங்க புறப்படுது அப்படிங்கிற டைம்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த தொடர் வண்டி எத்தனை மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட்டு, சென்னை எழும்பூர்ல புறப்பட்டு அதே மாதிரி திருச்சி வந்தடையுது. ஸோ அதாவது நைட்டு எட்டரைக்கு கிளம்புது. ஓகேவா? இருபது முப்பதுனா எட்டரை மணி. ஸோ எட்டரைக்கு கிளம்பி பன்னெண்டை கழிச்சோம்னா எட்டரை வரும். ஸோ எட்டரைக்கு கிளம்பி காலையில நாலு முப்பதுக்கு வருது. அப்போ அந்த டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இடைவெளி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா eight thirty to nine thirty, அப்புறம் ten thirty, eleven thirty, twelve thirty, அதுக்கப்புறம் one thirty, two thirty, four three thirty, four thirty. ஏன்னா ஃபோர் தேர்ட்டியோட முடியுது. அப்படிங்கிறப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது மணி நேரம். ஒம்பது மணி நேரம் தானே? சாரி, என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா ரெண்டுக்கும் இது எந்த டைம்ல புறப்பட்டு எந்த டைம்ல மட்டும் வந்தடையுதுன்னு மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ டுவெல் டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு புறப்பட்டு ஃபோர் தேர்ட்டிக்கு வருது. ஓகேவா? ஸோ அது மட்டும் தெரிஞ்சா போதும், டிஃப்ரென்ஸ் கேட்கல. அடுத்து விழுப்புரத்தில் எவ்வளவு நேரம் நிக்குது? விழுப்புரத்துல எவ்வளவு நேரம் நிக்குது? வந்தது விழுப்புரத்துக்கு வந்தது வந்து பதினொன்னே காலுக்கு வந்திருக்கு. நைட்டு பதினொன்னே காலுக்கு வந்திருக்கு. எப்ப எடுத்திருக்காங்கன்னா பதினொன்னு இருபத்தஞ்சுக்கு. அப்ப இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம். ஸோ அப்போ இது வந்து பத்து நிமிடங்கள் தான் நின்றுருக்கு. சென்னையில இருந்து திருச்சி வரை எத்தனை நிறுத்தங்கள் உள்ளது? எத்தனை ஸ்டாப் இருக்கு? சென்னையில ஸ்டார்ட் பண்ணா திருச்சியில வருது. அப்ப இடையில வந்து மூணு ஸ்டாப்பு, செங்கல்பட்டு, விழுப்புரம் சந்திப்பு, விருதாச்சலம் சந்திப்பு. அடுத்து சென்னையிலேருந்து திருச்சி செல்லும் தொடர்வண்டியின் பயண நேரத்தை கண்டுபிடிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி இங்கே கால்குலேட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ எட்டு மணி நேரம். ஓகேவா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மணி நேரம் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ ஆன்சர் இதுக்கு எயிட். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு கால்குலேட் பண்ண வேண்டியதான். ஸோ அப்படி போட்டோம் அப்படின்னா இப்போ எங்கே ஸ்டார்ட் ஆகுது? Twelve o'clock, night twelve o'clock வந்து இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து எட்டரைக்கே ஸ்டார்ட் ஆயிரு. ஸோ எயிட் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இங்கே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும்? ஒரு மூணு மணி நேரம் வரும். அடுத்து ஃபோர் தேர்ட்டிக்கு வருது. ஃபோர் தேர்ட்டிக்கு நிற்கிதுன்னா இங்கே ஒரு எத்தனை மணி நேரம்? ஃபோ ஃபோர் தேர்ட்டி மினிட்ஸு. ஓகேவா? நாலு முப்பது நிமிடம், இங்கே ஒரு முப்பது நிமிடம் இருக்குது. ஸோ அப்போ டோட்டல் ஆகும்போது எட்டு மணி நேரம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அடுத்த கொஷின், முற்பகல் ஏழு மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணி மணிக்கு ரெண்டு நிமிஷம் வீதம் தாமதமாக இயங்குது. நார்மலாக ஸ்டார்ட் பண்ணது முற்பகல், அப்போ செவன் ஏஎம் வந்து கடிகாரத்தை சரி பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுது? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு நிமிஷம் குறையுது. அப்படின்னா எவ்வளோ முடியுது, எந்த டைம் வரைக்கும் இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி வரைக்கும். ஸோ சிக்ஸ் பிஎம் வரைக்கும் இயங்குது. ஸோ அப்போ இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஹவர்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி ஒன் ஹவருக்கு டூ மினிட்ஸ் அப்படிங்கிறப்போ இத்தனை ஹவருக்கு இத்தனை மினிட்ஸுங்கிறத நம்ம கழிக்கணும். சிக்ஸ் பிஎம்லேருந்து கழிக்கணும். இதுதான் பண்ண போகிறோம். ஸோ செவன் ஏஎம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னெண்டுன்னு வச்சுட்டோம்னா இங்கே செவனு இங்கே சிக்ஸ் இருக்குது. ஸோ பன்னெண்டுக்கும் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஏழுக்கு ஒரு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஸோ அஞ்சு மணி நேரம் இங்கே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்து இங்கே பார்க்குறோம் ஆறு மணி நேரம் டிஃப்ரென்ஸ். அப்போ டோட்டலாக எவ்வளோ? பதினோரு மணி நேரம். ஓகேவா? ஸோ லெவன் ஹவர்ஸ் வந்து இது ரெண்டுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு டூ மினிட்ஸ் தாமதம் ஆகுதுன்னா பதினோரு மணி நேரத்துக்கு அப்படிங்கிறப்போ டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். அப்போது சிக்ஸ் பிஎம்லேருந்து நம்ம டுவெண்ட்டி டூ மினிட்ஸை வந்து கழிச்சோம் அப்படின்னா என்ன வரும்? ஃபைவ் ஃபைவ் பிஎம் இந்த ஒன் ஹவரில் டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் போச்சு. டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் போச்சு அப்படின்னா என்ன வரும்? ஃபைவ் தேர்ட்டி எயிட். ஓகேவா? ஸோ அப்போ ஃபைவ் தேர்ட்டி எயிட் அப்படிங்கிறது தான் கரெக்டான டைம் காட்டும். அதாவது அந்த டூ மினிட்ஸ் வந்து தாமதமாக காட்டும்போது நமக்கு அஞ்சு மணி முப்பத்தெட்டு நிமிடம் தான் டைம் காட்டும். அடுத்து ஆண்டுகள், நான் சொன்னேன் இல்லையா ஆண்டுகள் வருதுன்னு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆண்டுகளை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சம்முக்குள்ளே போகலாம். ஆண்டு அப்படிங்கிறது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம்னா, பூமி வந்து பூமி வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு, இந்த பூமி வந்து சூரியனை சுற்றி வரக்கூடிய காலம் தான் ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்தை பன்னெண்டு மாசமா பிரிச்சிருக்காங்க. பன்னெண்டு மாதத்தை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது நார்மல் இயருக்கு. அதே இது லீப் இயர்னா முந்நூற்றி அறுபத்தாறு நாட்கள் இருக்கும். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாசத்துலையும் எத்தனை வாரம் இருக்கும், வீக் இருக்கும்னா நாலு வாரம் ப்ளஸ் சம் டேஸ் வரும். ஓகேவா? சம்டைம்ஸ் வந்து த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் அந்த மாதிரி வரும்.
இந்த நாலு வாரம், அப்போ ஒரு வாரத்துக்கு ஏழு நாள்னு வச்சிருப்போம். அப்போ ஒரு மாசத்துக்கு முப்பது நாள் வரலாம், இல்லைன்னா முப்பத்தோரு நாள் வரலாம், இல்லைன்னா பிப்ரவரினா இருபத்தெட்டு நாள், அல்லது லீப் இயர் வரும்போது இருபத்தொம்போது நாள் வரும். ஸோ இவ்வளோதான் நமக்கு இந்த ஆண்டுகள் பற்றி நம்ம தெரிய வேண்டியது. அடுத்து நம்ம தெரிய வேண்டியது எது? இந்த லீப் இயர் கண்டுபிடிக்கிறது. அது என்னடா லீப் இயர் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலா இந்த இருக்கிற இல்லையா சூரியன், சூரியனை பூமி சுத்தி வர்றதுக்கு எக்ஸாக்டா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆகும்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பிளஸ் சம் ஹவர்ஸ், அதாவது ஆறு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும். அப்படி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஆறு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும்போது நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன ஆகுனா ஃபோர் இன்ட்டு சிக்ஸ் எவ்வளோ வருது? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வருது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னா நம்ம ஒன் டேன்னு எடுத்துக்கிருவோமா? அப்போ நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன ஆகுது? அந்த ஒன்று ஒரு வருஷங்கிறது சாரி ஒரு நாளுங்கிறது ஆட் ஆகும். அதுதான் இந்த முந்நூற்றி அறுபத்தாறு நாள் லீப் இயர்னு சொல்கிறோம். அது வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஆட் ஆகும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ஆறு மணி நேரம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுங்கிறது வரும். அதை நம்ம ஒன் டேவாக கன்சிடர் பண்ணுறோம். அதுதான் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் லீப் இயர். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அந்த முந்நூற்றி அறுபத்தஞ் அறுபத்தாறு நாள் அந்த எக்ஸ்ட்ரா ஒன் டே வர்றதுக்கான ரீசன். ஓகேவா? இந்த ஒன் டேவை எந்த மந்த்ல சேர்ப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரியில. ஏன்னா பிப்ரவரியில தான் ஆல்ரெடி டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்கு. ஸோ ப்ளஸ் ஒன்னுங்கிறப்போ டுவெண்ட்டி நைன் டேஸ் வரும். அதனால தான் லீப் இயர்ல ஒன் டே வந்து பிப்ரவரியில எக்ஸ்ட்ரா வரும், இருபத்தொம்போது நாள் வரும். ஸோ அப்போ இந்த இருபத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பிறந்த நாள் கொண்டாட முடியும். ஏன்னா அந்த ஒன் டேங்கிறது லீப் இயர்ல மட்டும்தான் ஆட் ஆகும். சரி, இந்த லீப் இயரை எப்படி நம்ம கண்டுபிடிக்க, இதுதான் நமக்கு மெயின். ஓகேவா? ஸோ லீப் இயரை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, பொதுவாக கொடுக்கப்பட்ட ஆண்டு நாலால மீதியின்றி வகுப்பட்டால் அதுதான் லீப் இயர். நார்மலாக ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்னா அதை ஃபோரால டிவைட் பண்றோம். ரிமைண்டரே இல்லாம ரிமைண்டர் ஜீரோ வந்துச்சுன்னா அது லீப் இயர். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே பாருங்க கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி நாலில் லீப் இயர் வருது. ஏன்னா அது நாலால மீதியின்றி வகுப்படும் அப்படின்னா நாலு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி எட்டுல தான் லீப் இயர், அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ இப்படி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறதா லீப் இயர் வரும். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ரேண்டம் இயர் கொடுக்குறாங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வந்து நாலால வகுப்படுமான்னு கேட்டால் எஸ், மீதி இன்றி வகுப்படும். அப்போ இது லீப் இயர். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வகுப்படுமா? வகுப்படாது, நமக்கு ரிமைண்டர் வரும். ஸோ அதனால இது லீப் இயர் கிடையாது. ஓகே, இது வந்து ஒரு இது வந்து எல்லா இயருக்கும் வருமா அப்படின்னு கேட்டா நாலால வகுப்படுமான்னு கேட்டா இல்ல. சம் இயர்ஸுக்கு நானூறால வகுக்கணும். அது என்னன்னா நம்ம செஞ்சுரிஸ் பாக்குறோம் இல்லையா, நூற்றாண்டு, அதாவது நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல வந்துச்சுன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி நூறுல. ஓகேவா? ஸோ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் வருது இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடிய எண்ணை மட்டும் நம்ம நானூறு ஆள வகுத்து தான் லீப் இயர் கண்டுபிடிக்கணும். ஏன் நானூறு ஆள வகுக்கணும்? இந்த கொஸ்டின் இங்க கேட்டிருப்பாங்க. நூற்றாண்டுகளை நாம் ஏன் நானூறு ஆள வகுக்கணும் அப்படின்னா, நார்மலாக இந்த லீப் இயரில் இந்த எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் வருது இல்லையா, எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் வர்றதுக்காக நம்ம அந்த ஒன் டேவை சேர்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்படி சேர்க்கும்போது சம் எரர் வருது. அந்த எரரை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த செஞ்சுரி ஆண்டுகள், அதாவது நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஆண்டுகளில் நம்ம நானூறால் வகுக்கணும். அப்படி வகுத்தா மட்டும்தான் அது லீப் இயராக இருக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் வந்து தேவையில்லை, பட் தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் காரணம், ஞாபகம் வச்சுக்கோங்க. செஞ்சுரிஸ் வரக்கூடியது, செஞ்சுரிஸ்னா நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது இல்லையா. இப்போ டூ தௌசண்ட் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், டூ தௌசண்டை நாலால வகுத்தாலும் மீதி இன்றி வருது. ஆனா இதை நானூறால வகுக்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாயிரம் ஆண்டு வந்து லீப் இயரான்னு கேட்டாங்கன்னா நானூறால வகுத்து மட்டும்தான் நம்ம அது லீப் இயர் அப்படின்னு சொல்லணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றாண்டுகளுக்கு வரும்போது அதை நம்ம நானூறால வகுத்து தான் லீப் இயரை சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய நமக்கு எக்ஸாமில் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி இயர்ஸ் கொடுப்பாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. இப்போ ஆயிரத்தி இரநூறு, அப்போ இதை நானூறால வகுக்கணுமா? நானூறால வகுத்தோம்னா என்ன ஆகுது? நாமுனா பன்னெண்டு, மீதி இன்றி வகுப்படுது. அப்போ இது லீப் இயர். ஆயிரத்தி எழுநூறு, இதையும் நானூறால வகுக்கிறோம். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகி பதினேழு நாலால வகுக்க முடியாது. அப்போ இது not leap year, leap year அல்ல. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா என்ன கிழமைன்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ என்ன கிழமைன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? இவங்க சொல்லியிருக்க மெத்தடெல்லாம் நான் போகலை, அது குழப்புற மாதிரி இருக்கு. நம்ம நார்மலாக ஜென்ரலாக பண்ணுறதை நான் சொல்கிறேன். அதுவும் ஈஸி தான், அதுவும் கரெக்டு தான். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர், டிசம்பர்னா பன்னெண்டாம் தேதி, பன்னெண்டாவது மாதம் இருபதாம் தேதி வந்து புதன்கிழமைன்னு சொல்லிட்டாங்க, வெனஸ்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜூனு எட்டாம் தேதி என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன் இயர், ஒன் இயர் கூட இல்லை, இது டிசம்பரு, இது ஜூன். அப்போ எத்தனை மந்த் இருக்குன்னு கால்குலேட் பண்ணு. ஃபர்ஸ்ட் டிசம்பர்லேருந்து ஆரம்பிக்கிறோம். டிசம்பர்ல எத்தனை நாள் மிச்சம் இருக்குன்னு பார்க்குறோம். ஆல்ரெடி இருபது வெனஸ்டே நமக்கு தெரியும். இருபத்தொன்னுலேருந்து கால்குலேட் பண்ணுங்க, அது ஒரு முப்பத்தோரு நாள் வரும். டிசம்பர்ல முப்பத்தோரு நாள் வரும். அப்படிங்கிறப்போ இங்கே பதினோரு நாள் வரும். ஓகேவா? அடுத்து ஜான்வரி, ஜான்வரியில் தேர்ட்டி ஒன் டே. அடுத்து பிப்ரவரி, பிப்ரவரி எப்படி கால்குலேட் பண்ணணும்? அது லீப் இயரா என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம பிப்ரவரியை கால்குலேட் பண்ண போகிறோம். இல்லை, இந்த பிப்ரவரி எதில் வரும்? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டை நாலால் வகுக்கிறோம். வகுத்தோம்னா ஐநாங்க இருபது, நானாங்க பதினாறு, ரிமைண்டர் வருது. அப்போ இது லீப் இயர் கிடையாது. அப்போ நார்மல் நார்மல் இயர்னா என்ன வரும்? டுவெண்ட்டி எயிட் டேஸ் வரும். ஓகேவா? அடுத்து பிப்ரவரிக்கு அப்புறம் மார்ச், மார்ச்சுக்கு வந்து தேர்ட்டி ஒன் டே, மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல் தேர்ட்டி டேஸு, அப்புறம் ஏப்ரல் மே, மேக்கு வந்து தேர்ட்டி ஒன் டேஸ். ஜூன், ஜூனில் வந்து நம்ம எது வரைக்கும் கண்டுபிடிச்சா போதும்? எட்டு வரைக்கும் கண்டுபிடிச்சா போதும். அப்போ எட்டை இங்கே போட்டுறோம். ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. எட்டு ஒம்பது பத்து பதினெட்டு பத்தொம்போது இருபதுக்கு ஜீரோ, மிச்சம் ரெண்டு, அஞ்சு ஆறு ஆறஞ்சு பதினொன்று, பதினொன்று ஆறு பதினேழு, நூற்றி எழுபது நாட்கள் வந்துருச்சா? இதே தான் இங்கேயும் போட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா இங்கே அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியையும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இருபதாம் தேதியிலிருந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இங்கே வரும்போது அந்த ஜூன் எட்டை வந்து விட்டுறாங்க, எட்டாம் தேதி விட்டுறாங்க. அது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், ஆல்ரெடி வெனஸ்டேன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டேஸை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இப்போ டோட்டலாக எவ்வளோ டேஸ் வந்திருக்குன்னா நூற்றி எழுபது டேஸ். இப்போ இந்த நூற்றி எழுபது டேஸில் எவ்வளோ ஆட் டேஸ் வருதுன்னு நம்ம கால்குலேட் பண்ணணும். ஆட் டேஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏழால் வகுக்கணும். ஏழால் வகுத்தோம்னா ரிமைண்டர் எவ்வளோ வருதா அதுதான் ஆட் டேஸ். இப்போ அடித்தோம்னா ஓரேழு ஏழு, ஈரேழு பதினாலு, பதினாலில் மிச்சம் மூணு, பதினேழில் போச்சுன்னா மூணு முப்பது, முப்பதுனா நாலு டைம் அடித்தோம்னா இருபத்தெட்டு வரும். ஸோ மிச்சம் ரிமைண்டர் என்ன வரும் எனக்கு ரெண்டு. ஸோ ஆட் டேஸ் எவ்வளோ கிடைக்குது, டூ ஆட் டேஸ் கிடைக்குது. ஆல்ரெடி இது என்ன கிழமைன்னு பார்த்தோம், வெனஸ்டே. ஸோ வெனஸ்டேக்கு அப்புறம் ரெண்டு நாள் என்ன வரும், தேர்ஸ்டே, ஃப்ரைடே. ஸோ ஆன்சர் இதுக்கு என்னது, ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை. இங்கே ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க, வெள்ளிக்கிழமை. இப்படி தான் வந்து டேஸ் கண்டுபிடிக்கணும், எந்த தினம் என்பதை இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மலரின் பிறந்த நாள் என்ன சொல்லியிருக்காங்க அடுத்த கொஸ்டின்ல? மலரின் பிறந்த நாள் வந்து இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஓகேவா? அப்ப அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அவளோட வயசு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாக ஏஜ் கண்டுபிடிக்கிறதா. ஸோ ஏஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இயரை வச்சு எத்தனை வருஷங்கிறத கண்டுபிடிப்போம், அப்புறம் மந்த்து, அப்புறம் வந்து டேஸ்க்கு போகலாம். இப்போ ரெண்டா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்தா ரெண்டாயிரமா வ ரெண்டாயிரம் வர்றப்ப தான் உங்களுக்கு ஒரு வயசு ஆகும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எத்தனை வயசு ஆகும்? இங்கே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பதினேழு வயசு, இது ஒரு வயசு, மொத்தம் பதினெட்டு வயசு. ஓகேவா? Eighteen years. Okay, மந்த்தில் பார்க்குறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்டீன் நைன்டி நைனில் நவம்பரில் பிறந்திருக்காங்க. அப்போ நவம்பர்ல இருந்து இங்கே இங்கே அக்டோபர் வரைக்கும் எவ்வளோ மந்த்ஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். So November to December, December, January, February, March, April, May, June, July, August, September, October. So அப்போ eleven months, sorry eleven மந்த்ஸாக ten months வரும். டென் மந்த்ஸ் தான் வரும். ஏன் டென் மந்த்ஸ்னா ஆக்சுவலாக லெவன் மந்த்ஸ் லெவன் மந்த்ஸ் வர்றப்போ இங்கே எத்தனாம் தேதி வந்திருக்கணும், இருபதாம் தேதி வந்தாதான் அது லெவன் மந்த்ஸ் ஆகும். ஆனால் இங்கே அஞ்சு தேதி வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம டென் மந்த்ஸ் தான் கால்குலேட் பண்ணணும். ஏன்னா லெவன்த்து மந்த்தில் வெறும் அஞ்சு நாள் மட்டும்தான் இங்கே வருது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த அஞ்சு நாளை வந்து மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணாது. மந்த்ஸ்ன்னு வரப்போ ஹோல் மந்த்து கம்ப்ளீட்டான மந்த்து பார்க்கும்போது நமக்கு டென் மந்த்ஸ் தான் வரும். ஸோ டேஸ் பாருங்க, இருபதாம் தேதி, இருபதாம் தேதினா அங்கிட்டு ஒரு பத்து நாள் முப்பது. ஓகேவா? முப்பது பிள முப்பது சாரி முப்பது ஆகிறதுக்கு பத்து நாள் இருக்கு, அப்புறம் ஒரு அஞ்சு நாள், ஸோ பதினஞ்சு நாள்.
ஓகே, வந்துருச்சா? So eighteen days ten months fifteen day fifteen பதினெட்டு வருஷம் பத்து மாதம் பதினஞ்சு நாட்கள். ஸோ இந்த மாதிரி தான் கால்குலேட் பண்ணணும். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆண்டுகள் சாதாரண ஆண்டா அல்லது லீப் இயரா, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறோம் நைன்டீன் நைன்டி ஃபோர். ஸோ இதை நாலால் வகுத்தோம் அப்படின்னா நான் அங்கே பதினாறு முப்பத்தொம்போதுனா முப்பத்தாறு வரும், மிச்சம் முப்பத்தி நாலு வராது. ஸோ அப்போ not leap year, leap year கிடையாது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ் கடைசியில் அஞ்சால முடிஞ்சிருக்கு, அது நாலால் வகுப்படுமா? வராது, இதுவும் லீப் இயர் கிடையாது. டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் என்ன பண்ணணும், நம்ம ஃபோர் ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணணும். ஸோ அடித்தோம்னா மீதி இஞ்சி வரும். ஸோ அப்போ இது லீப் இயர். அடுத்து வந்து டூ தௌசண்ட் செவன் செவன் வந்து ஃபோரால் வகுப்படுமா? வகுப்படாது. டூ தௌசண்ட் டென்னு வகுப்படாது, நாலால் வகுப்படாது. டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அதுவும் வகுப்படாது. டூ தௌசண்ட் ஹண்ட்ரடை ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணோம்னா வகுப்படாது இல்லையா? ஸோ அப்போ இதில் லீப் இயர் வந்து இந்த டூ தௌசண்ட் மட்டும்தான். அடுத்து டேஸ் கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டேஸ் கால்குலேட் பண்ணோம்னா ஏப்ரல் ஒன்று முதல் ஜூன் முப்பது வரைக்கும். ஸோ ஏப்ரல் மே ஜூன், ஓகேவா? ஜூ ஜூன் முப்பது வரை. அண்ட் ஏப்ரலுக்கு எத்தனை, ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் முப்பது நாள் தான். ஸோ அப்போ மே வந்து முப்பத்தோரு நாள், இது ஒரு முப்பது நாள். அப்போ டோட்டலாக ஆட் பண்ணோம்னா ஒன்று ஆறு ஒம்பது. ஸோ அப்போ எத்தனை நாட்கள் இருக்குது? தொண்ணூத்தோரு நாட்கள் உள்ளது. அடுத்து நம்ம இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதுல இருந்து கொஷின் கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ வெள்ளி விழான்னு சொல்றோம் இல்லையா, வெள்ளி விழா கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடுறது வந்து இருபத்தஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆனாதான் வெள்ளி விழா. அதே இது ஐம்பது வருஷம்னா பொன் விழா, அறுபது வருஷம்னா வைர விழா, அறுபத்தஞ்சு வருஷம்னா மணி விழா, எழுபது வருஷம்னா பிளாட்டின விழா. இந்த மாணிக்க விழாங்கிறது நாற்பது வருஷம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த விழா எப்போ எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறாங்க அப்படின்னு. அடுத்து நூறு வருஷங்கிறது ஒரு செஞ்சுரின்னு சொல்றோம், ஒரு நூற்றாண்டு. அதே இது பத்து வருஷம்னா ஒரு பத்தாண்டா, ஆயிரம் வருஷம்னா ஒரு புத்தாயிரம். ஓகேவா? இப்போ நம்ம இருக்கிறது டுவெண்ட்டி ஒன் செஞ்சுரி. ஏன்னா டூ தௌசண்ட் ஒன்ல இருந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்குமே டூ டுவெண்ட்டி ஒன் செஞ்சுரி தான். இதே இது மூணாவது புத்தாயிரம் அப்படிங்கிறது எங்க வரும்னா த்ரீ தௌசண்ட் இயர்க்கு வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து த்ரீ தௌசண்ட் ஆண்டுகள் வரைக்கும் இருக்கிறது தான் வந்து புத்தாயிரம். நம்ம இந்த புத்தாயிரத்திலையும் இருக்கிறோம், நூற்றாண்டுலையும் இருக்கிறோம், வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அடுத்து வந்து நம்ம பயிற்சி கணக்குகள் டைரக்டா போயிடலாம். ரொம்ப ஈஸியான பயிற்சி கணக்குகள் தான். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்ததான். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு முறையில எழுத சொல்லியிருக்காங்க. ரெண்டு முறையிலன்னா என்ன எழுதணும்? கடந்தது கடக்க போறது அப்படிங்கிற மாதிரி எழுதணும்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடந்திருக்கு பத்து மணி. ஸோ இது இந்த ஹாஃப்குள்ளே வந்துச்சு, அதாவது ரைட் சைடு வந்துச்சுன்னா கடந்ததுன்னு எழுதணும், இந்த சைடு வந்துச்சுன்னா கடக்க போகுதுன்னு எழுதணும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண, இது வந்து கடந்துருச்சு. ஸோ பத்து மணி கடந்து பதினைந்து நிமிடங்கள். ஓகேவா? அடுத்ததுல என்ன சொல்லணும்னா செகண்ட் சைடு வந்திருக்கு. அப்போ ஏழு மணி ஆகிறதுக்கு பதினைந்து நிமிடங்கள். ஓகேவா? இதுக்கு என்ன சொல்லணும்? நாலு மணி கடந்து பத்து நிமிடங்கள். இங்க எக்ஸாக்டா இருக்கு. அப்போ என்ன இருக்கு? மூணு மணி கடந்து அரை மணி நேரம் இல்லைன்னா முப்பது நிமிடங்கள் அப்படின்னு சொல்லலாம். இங்க என்ன சொல்லணும்? இது செகண்ட் ஹாஃப்ல வந்திருக்கு. அப்ப பத்து மணி ஆகிறதுக்கு இருபது நிமிடங்கள். ஏன்னா இங்கே இருபது நிமிடங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஒம்பது ஐம்பத்தஞ்சு. ஒம்பது ஐம்பத்தஞ்சுனா பத்து மணிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு. அடுத்து பதினொன்று ஐம்பதுனா பன்னெண்டு மணிக்கு பத்து நிமிடம் இருக்கு. நாலு பதினஞ்சுனா நாலு மணி கடந்து பதினைந்து நிமிடங்கள். ஏழு நாற்பத்தஞ்சுனா எட்டு மணிக்கு பதினைந்து நிமிடங்கள். ரெண்டு இருபதுனா ரெண்டு மணி கடந்து இருபது நிமிடங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றை மாற்றுக. இருபது வினாடி சாரி இருபது நிமிஷத்தை வினாடியா மாற்றணும். ஒரு நிமிடம் என்பது அறுபது வினாடி. அப்ப இருபது நிமிடம்னா இருபது இன்ட்டு அறுபது ஆயிரத்தி இருநூறு. அடுத்து அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடம் நாற்பது வினாடியை ஃபுல்லாக வினாடிக்கு மாற்ற சொல்கிறேன். ஆல்ரெடி ஃபார்ட்டி வந்து வினாடியில தான் இருக்கு. முப்பத்தஞ்சு நிமிஷம்னா முப்பத்தஞ்சு இன்ட்டு அறுபது போடணும். ஸோ ஜீரோ ஐயாயிரம் முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு மூவாயிரம் பதினெட்டு இருபத்தி ஒன்று. அடுத்தது அஞ்சு மணி நேரம். அஞ்சு மணி நேரம்னா அஞ்சு இன்ட்டு அறுபது இன்ட்டு அறுபது, ஏன்னா வினாடியாக மாற்றணும். ஸோ அப்போ ஐயாயிரம் முப்பது முப்பது இன்ட்டு ஆறு மூவாயிரம் பதினெட்டு ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? இருபத்தாயிரத்தி நூற்றி நாற்பது வரும். இதுதான் ஆன்சர் இதுக்கு. அடுத்து மூன்று மணி நேரத்தை நிமிஷத்துக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு ப்ளஸ் முப்பது நிமிஷம். ஓகேவா? இது ஆல்ரெடி முப்பது நிமிடத்துல தான் இருக்குது. மூணு மட்டும் நிமிடத்தை மாற்றோம்னா என்ன பண்ணணும்? அறுபதால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மூவாயிரம் பதினெட்டு நூற்றி எண்பது. நூற்றி எண்பதோட முப்பது ஆட் பண்ணோம்னா இரநூத்தி பத்து. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? இரநூத்தி பத்து நிமிடங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஐநூத்தி எண்பது நிமிடங்களை மணிக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? டிவைட் பண்ணணும். ஐநூத்தி எண்பது நிமிடத்தை அறுபதால டிவைட் பண்ணோம்னா மணி ஆயிரும். ஸோ ஜீரோ ஜீரோ அடிச்சாச்சு. ஓராறு ஆறு ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு மிச்சம் நாற்பது. ஸோ நாற்பது நிமிஷம். அப்போ ஒம்பது மணி நேரம் நாற்பது நிமிடம். அடுத்த கேள்வி, இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு வினாடிக்கு மணியாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறை மணியாக மாற்றோம்னா என்ன பண்ணணும்? அறுபது இன்ட்டு அறுபதால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அடித்தோம் அடித்தோம் அப்படின்னா ஜீரோலாம் கேன்சல் ஆயிரும். இதை அடித்தோம்னா ஏழு மணி நேரம்னு வரும். ஓகே, அடுத்த கொஷின், நாலாவது கொஷின் பாருங்க. ஒரு விவசாயி தன்னுடைய மின்சார மோட்டாருக்காக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமையில் மின்சாரத்தை பயன்படுத்திய நேர முறையை ஏழு மணி இருபது நிமிடம் முப்பத்தஞ்சு வினாடி மற்றும் மூணு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் ஐம்பது வினாடி. அவர் மின்சாரத்தை பயன்படுத்திய மொத்த நேரம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கால்குலேட் பண்ணணும். மணி, நிமிடம், வினாடி. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ண போகிறோம். ஏழு இருபது முப்பத்தஞ்சு மொதல் நாள், அடுத்த நாள் மூணு நாற்பத்தி நாலு ஐம்பது. ஸோ இப்போ ஆட் தான் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணுங்க. முதல் ஆட் பண்ணிடுவோம். எண்பத்தஞ்சு அறுபத்தி நாலு பத்து. இப்போ என்ன ஆகுதுன்னா எண்பத்தஞ்சு நம்ம எப்படி பிரிக்கணும்? அறுபது ப்ளஸ் இருபத்தஞ்சுன்னு பிரிக்கணுமா? அப்போ இருபத்தஞ்சு அப்படியே வச்சுக்கலாம். இந்த அறுபதை கொண்டு போய் என்ன பண்ணிடலாம்? ஒரு நிமிடமாக கன்வெர்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இதை பிரித்தோம்னா அறுபது ப்ளஸ் நாலுன்னு பிரிக்கலாம். ஸோ இங்கே இருக்க அறுபதை என்ன பண்ணலாம்? ஒரு மணி நேரமாக மாற்றிடலாம். ஸோ அப்போ பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்றாயிரம். இந்த அறுபது போயிடுச்சு. அடுத்து இங்கே இருக்க அறுபது போனோம்னா இங்கே ப்ளஸ் ஒன்று வரும். அப்போ இங்கே அஞ்சு வரும். So eleven hours five minutes twenty five seconds. இதுதான் ஆட் பண்ணுறது. ஓகே, அடுத்த கொஷின் பாருங்க. பன்னெண்டு கழிக்க சொல்லியிருக்காங்க. வினாடிகளை கழிக்க அப்படின்னு வந்திருக்கு. இல்லைன்னா பன்னெண்டு பதினெட்டு நாற்பது இருக்கு. இதுலேருந்து பத்து இருபது முப்பத்தஞ்சு கழிக்கணும். ஸோ நாற்பதுலேருந்து முப்பத்தஞ்சு போச்சுன்னா அஞ்சு அஞ்சு செகண்ட், அதை விட்டுறலாம். இப்போ பதினெட்டுலேருந்து இருபது போகுமா? போகாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கேருந்து ஒன்றா கடன் வாங்கணும். கடன் வாங்கினோம்னா என்ன ஆயிரும்? இது பதினோரு மணி ஆயிரும். இங்கே அறுபது நிமிஷம், அறுபது நிமிடங்கள் வரும். ஸோ இப்போ அறுபது ப்ளஸ் பதினெட்டு என்ன வரும்? எழுபத்தெட்டு. இந்த எழுபத்தெட்டுல இருந்து இருபதை கழிக்கணும். கழிச்சோம்னா ஐம்பத்தி எட்டு. இங்கே பதினொன்னுலேருந்து பத்து போச்சுன்னா ஒன்று. ஸோ அப்போ ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் ஐந்து வினாடி. கழிக்கிறது இப்படி தான் பண்ணணும். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த கன்வர்ஷன், பன்னெண்டு மணி நேரத்தை இருபத்தி நாலு மணி நேரமாக மாற்றுறது, இருபத்தி நாலு பன்னெண்டு மணி நேரமாக மாற்றுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு தடவை எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ எந்த எக்ஸாம்னு தெரியல, பட் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ பன்னெண்டு மணி நேர அமைப்புக்கு மாற்ற டுவெல் டுவெல் ஹவர்ஸ்க்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, ரெண்டு மணி. ரெண்டு மணிங்கிறது என்ன? மதியம், மதியம் கிடையாது, கா நல் நைட்டு ரெண்டு மணி. ஸோ அந்த ரெண்டு மணியை மாற்ற முடியுமா? முடியாது. அப்போ டூ ஓ கிளாக் முற்பகல்னு எழுதிடலாம். அடுத்து எட்டு நாற்பத்தஞ்சு காலையில். ஓகேவா? ஸோ காலையில் எட்டு நாற்பத்தஞ்சும் அதே தான், எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் முற்பகல்.
அடுத்து இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பத்து நம்ம என்ன பண்ணணும்? பன்னெண்டை கழிக்கணும். இருபத்தி ஒன்றுலேருந்து பன்னெண்டை கழிச்சோம்னா ஒம்பது. ஸோ ஒம்பது பத்து பிற்பகல். அடுத்து பதினொன்று இருபது, பதினொன்று இருபதுனா நைட்டு பதினொன்று, நைட்டு இல்லை காலையில் பதினொன்று இருபது. ஸோ காலையில் பதினொன்று இருபதுனா அப்படியே எழுதலாம், பதினொன்று இருபது முற்பகல் அப்படின்னு. இப்போ ஜீரோ ஜீரோ இங்கே வருது பார்த்தீங்களா? ஸோ ஜீரோ ஜீரோங்கிறது நைட்டு, அதாவது மிட் நைட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பன்னெண்டு மணி. ஸோ அப்போ பன்னெண்டு மணி அப்படி நள்ளிரவு, நள்ளிரவுன்னு எழுதணும். இதுதான் இதோட கன்வர்ஷன். அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு பாருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. முற்பகல், முற்பகல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஸோ முற்பகலுக்கு அப்படியே போட்டு மணின்னு மட்டும் போட்டால் போதும். பிற்பகல்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? கன்வெர்ட் பண்ணி ஆகணும். இந்த பிற்பகல் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது? இங்கே டுவெல் தேர்ட்டி ஃபைவ் தான். ஸோ அப்போ டுவெல்லுக்கு அப்புறம் அந்த ஒன் ஒரு மணி வந்தால் தான் நம்ம என்ன பண்ணணும்? டுவெல்ல ஆட் பண்ணணும். அப்போ இதை டுவெல் தேர்ட்டி ஃபைவ்னே வச்சுக்கலாம். டுவெல் தேர்ட்டி ஃபைவ் மணி. அடுத்து நண்பகல் பன்னெண்டு, நண்பகல் பன்னெண்டையும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். எப்போ நம்ம கன்வெர்ட் பண்ணணும்னா பன்னெண்டுக்கு அப்புறம் அந்த ஒரு மணிக்கு வர்றப்ப தான் நம்ம என்ன பண்ணணும்? டுவெல்ல ஆட் பண்ணணும். ஸோ அதனால இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து நள்ளிரவு, நள்ளிரவுனா என்ன பண்ணலாம்? ஜீரோ ஜீரோன்னு போடலாம். இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ மணின்னு போடணும். ஓகே, அவ்வளோதான். இதுதான் ரொம்ப ஈஸி. அடுத்து இடைப்பட்ட கால இடைவேளை, இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் கேட்டிருக்காங்க, எவ்வளோ நிமிஷங்கிறது. முற்பகல்னா காலையில் அஞ்சரை மணி, பிற்பகல்னா மதியம் பன்னெண்டு நாற்பது வரைக்கும். ஸோ இங்கே அஞ்சரைனா ஆறரை, ஓகேவா, ஏழரை, எட்டரை, ஒம்போதரை, பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டரை ப்ளஸ் பத்து நிமிஷம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு மணி நேரம் பத்து நிமிடங்கள் தான் இதுக்கு answer. So seven hours ten minutes. ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின் பாருங்க. ஒரு மணி மதியம் ப பிற்பகல் ஒரு மணிலேருந்து நைட்டு பத்தரை வரைக்கும். ஓகேவா? அதே மாதிரி தான் two thirty, three thirty, four thirty, five thirty, six thirty, seven thirty, eight thirty, nine thirty, ten thirty வராது. ஏன்னா டென் தேர்ட்டிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் இருக்குது. அப்போ என்ன வரும்? இங்கே ஒரு முப்பது, முப்பது, இருபத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரும். அப்போ one two three four five six seven eight. அப்போ இங்கே என்ன வரும்? Eight hours fifty five minutes அப்படிங்கிறது வரும். ஓகே, அடுத்து இருபது மணி முதல் நாலு மணி. இருபது மணினா என்ன? நைட்டு எட்டு மணின்னு அர்த்தம். இருபது மணினா நைட்டு எட்டு மணி. ஸோ காலையில் நாலு மணி வரைக்கும். அப்போ ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ டோட்டலாக எயிட் ஹவர்ஸ் வரும்.
அடுத்து பதினேழு மணி முதல் அஞ்சு பதினஞ்சு மணி வரை. பதினேழு மணின்னா என்ன அர்த்தம்? பன்னெண்டை கழிச்சோம்னா எத்தனை வரும்? அஞ்சு மணி. அப்போ ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சு டு அஞ்சுங்கிறப்ப கண்டிப்பாக டுவெல் ஹவர்ஸை தாண்டி இருக்கும், டுவெல் ஹவர்ஸ் ஆகிருக்கும். அங்கே மிச்சம் ஒரு கால் மணி நேரம். ஸோ அப்போ twelve hours fifteen minutes. Okay, so இதோட வந்து இந்த வீடியோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். அடுத்தும் பின்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க கொஷின், அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது ஆல்ரெடி லென்த்தாக போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.